அது சரியில்லை.
ஆ ஆ
தண்ணி வசதி எதுவுமே அது சரியில்லை.
மெட்ராஸில், சென்னை.
மெட்ராஸில்.
நீங்கள் வேறு ஹோட்டலோ இல்லாட்டி பார்த்துக்கலாம். அது ஒன்று, அது ஒன்று தான் அதில் மைனஸ்.
ம் சரி சரி சரி.
வேறு மற்றபடி அவங்களுடைய நடைமுறைகள் எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஆ
அவங்க பழகுனது கொண்டது எல்லாமே.
சரி சரி சரி
அந்த தங்குற ஹோட்டல் நம்ம வந்து ஒரு தங்குறோமா அங்கே
இது அங்கே ஹோட்டல் சஃப்ரான் இருக்குது.
சரி. இங்கே மெட்ராஸில்.
அது ஆமாம், அண்ணன் வந்தாப்புல, அண்ணன் வந்து பார்த்தாப்புல.
சரி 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 சரி
பிரேக்ஃபாஸ்ட்டோடு எல்லாமே வந்து அது சிங்கப்பூர் சேம் காஸ்ட்டு தான் கொடுக்குறாங்க.
சரி சரி சரி.
அங்கே நல்லா இருக்குது
அது மட்டும்
அது இன்ஷால்லா வந்து
தரமா. நீங்கள் நான் அண்ணன்ட்ட சொல்லிட்டேன் ஏற்கனவே.
ஆ சரி நல்லது.
அண்ணன் வந்து பார்த்தாப்புல, அண்ணன் வந்தாங்க.
ஆ
அப்புறம் வந்து பேசினாங்க வந்து நான் சொன்னேன். அங்கே நல்லா இருக்குது, அங்கே சௌகரியமாக இருக்குது.
ஆ சரி சரி.
இன்னொன்று கொஞ்சம் அவுட்ராகவும் இருக்குது.
ம் சரி இன்ஷால்லா.
எல்லாத்துக்கும் போக்குவரத்து வசதி எல்லாமே. நான் சொன்னேன், அண்ணன்ட்ட பேசினேன்.
அண்ணன் இன்ஷால்லா அதை வந்து போய் நம்ம கடைசியில் பண்ணுவோம் இன்ஷால்லா.
அண்ணன்ட்ட பேசினேன். அங்கே கொஞ்சம் நல்லா இருக்குது, நல்லா மெட்ராஸில்.
மெட்ராஸில் சொல்கிறீங்க.
மெட்ராஸ் தங்குற அந்த ஒரு பிரச்சனை மட்டும் தான். அந்த ஹோட்டல் மட்டும் தான் பிரச்சனை.
சரி சரி.
சாப்பாடும் கஷ்டம் இங்கே. சாப்பாடும் இல்லை இப்போ. நம்ம தேடி போக வேண்டியதாக இருக்குது. ஒன்று சாப்பாடோட பிரச்சனை இல்லை விட்டுருங்க. தங்குறது, தண்ணி, இந்த இது சுத்தம் இல்லை இங்கே.
ம் அந்த ஹோட்டலில்.
ஹோட்டல் சுத்தம் இல்லை. அது
சரி நல்லது.
வேறு மாற்றிக்க சொல்லுங்கள்.
சுத்தம்.
வேறு இப்போ இன்ஷால்லா முயற்சி பண்ணுவோம்.
ஆமாம், அது மட்டும் நீங்கள் அடுத்து வரவங்களுக்கு அது செயல்பட்டு நல்லா இருக்கும்.
சரி சரி ஓகே சரி. சொன்ன டேட்டில் கூட்டி வந்துட்டோமா உங்களா எல்லாத்தையும்?
அல்ஹம்துலில்லாஹ்,
அல்ஹம்துலில்லாஹ்
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
எல்லாமே
அதில் ஏதாவது மாற்றம் எதுவும் பண்ணோமா இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, எல்லாமே கரெக்டாக.
நாங்கள் என்ன அந்த பேக்கேஜ் ரேட்டு போட்டிருக்கோமோ அதை விட வந்து இடையில தனிப்பட்ட முறையிலையோ இல்லை தனித்தனி குரூப்லையோ நாங்கள் ஏதாவது எக்ஸ்ட்ரா எதுவும் பணம் கேட்டிருக்கோமா உங்கள்கிட்ட?
ஃப்ளைட்லேருந்து எல்லாமே ஓகே. இல்லை இல்லை இல்லை,
இல்லை இல்லை இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம் ஐயா.
மற்றது எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் தான் இருந்துச்சு எல்லாமே.
உங்களுடைய இந்த இங்கே உள்ள வந்ததுக்கப்புறம், அதாவது ஊர்லேருந்து மெட்ராஸ்லேருந்து சென்னை கூட்டி வரும்போது உங்களுக்கு தலைமை வழிகாட்டி நம்ம நியமத்துல்லா ஹாஜர் அவங்க கூட்டி வந்திருப்பாங்க. அவங்களுடைய வழிகாட்டுதல், அவங்க உங்கள்கிட்ட நடந்துக்கிட்ட விதம், அவங்கள்ட்ட உங்க பேசின விதம் எப்படி இருந்துச்சு?
அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே எல்லாரையும் விட்டுட்டு தான் கடைசியாக
அல்ஹம்துலில்லாஹ், சூப்பர்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
தான் வந்தா. எல்லாத்துக்குமே வந்து எங்களை சரிப்படுத்திட்டு தான் வந்தா.
அவர் முன்பின் ஏதோ ஒரு வார்த்தையில் உங்க கோபமாவோ இல்லை?
இல்லை இல்லை, அந்த இது இல்லை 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 இல்லை.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இங்கே வந்து இறங்கின உடனே இங்கே உள்ள ஏற்பாடுகள் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அல்ஹம்துலில்லாஹ்,
நிறைய இடத்துல வந்து காக்க விட்ருக்காப்புல. ஒரு 5 மணி நேரம் 4 மணி நேரம் அங்கே பஸ்ஸுக்கே நான் எப்பவும் வெயிட்டிங்காக இருக்கும். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் சென்று தான் ஏற்றுவாப்புல. இங்கே கொண்டு வந்து ரூமு உடனே கொடுக்க மாட்டாப்புல.
சரி சரி.
4 மணி நேரம் 2 மணி நேரம் வெயிட்டிங் பண்ணுவேன். வந்தோம், பஸ்ஸில் ஏறி உட்காந்தோம், இங்கே ஹோட்டலுக்கு வந்தோம், சாவியை கொடுத்தே மேலே போயிட்டோம்,
எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் நடந்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
சாப்பிட்டோம், எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் கிளியரு.
அல்ஹம்துலில்லாஹ்.
உங்களுக்கு மக்கள் இந்த ஹோட்டல்லாம் எப்படி இருந்துச்சு? ஆ சொல்லுங்க.
எல்லா ட்ராவல்ஸ்லையுமே இப்போ லாஸ்ட் டைம் நான் வந்தது 3 உம்ரா கூட்டிகிட்டு போனாங்க.
சரி
ஃபஸ்ட்டு உம்ரா செய்யும்போது சை வரைக்கும் தான் வந்தாங்க,
எந்திரிச்சுக்கோங்கம்மா.
சரி சரி
ஹாஜியார் வந்தாங்க. அப்புறம் அப்புறம் வந்து இறங்கிக்கங்கன்ட்டு போயிட்டாங்க. சை ஒவ்வொரு டைமுமே ஹஜ்ரத்து சொல்லி சொல்லி கூட்டிகிட்டு போன மாதிரிலாம் செய்யல.
சரி. ஓ ஃபஸ்ட்டு உம்ரால் இது.
ஃபஸ்ட்டு உம்ராலே நாங்கள் இந்தியாவிலேருந்து வரும்போது நியத் வச்சுட்டு வரும்போதே அப்படி.
ஆ
அடுத்தடுத்த உம்ராலாம் நாங்களே எங்களுக்கு தெரிஞ்சதை செஞ்ச மாதிரி. ஆனால் இந்த தடவை அல்ஹம்துலில்லாஹ் 4 உம்ராவுமே நாங்கள் ஹாஜியாரோட தான் செஞ்சோம்.
சரி. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம்.
கடைசி சுக்ரியா நஃபில் தொழுகிற வரைக்கும் ஹாஜியார் இங்கே நின்று இப்படி தொழுவுங்கன்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு போனாங்க.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
அதுதான் சொன்னேன் நான், நம்ம பாலிசியே இந்த தடவை நம்ம வந்ததே ஹாஜியாரோட ஜமாத்தோட உம்ரா பண்ணணுங்கிறது தான்.
ஆ
எல்லா உம்ராவும் நம்ம அப்படியே பண்ணிடுவோம். அவங்க என்ன டைம் சொல்கிறாங்களோ அந்த டைம் போயிடுவோம்.
இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
கடைசி வரைக்கும் இருந்து கூடிய அவங்களுக்கு கால் வலி பாவம், அவங்க அதோடையும் எங்களோட வந்து பண்ணது
ஆ
நல்லா
அல்ஹம்துலில்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்காக துவா செய்யுங்க, அவங்க குடும்பம் துவா செய்யுங்க.
எங்களுக்கு தனியாக போய் பண்ண சொன்னாலும் எங்களுக்கு பண்ண இஷ்டம் இல்லை. எப்போ ஹாஜியார் போகிறாலோ அப்போ தான் போனோம்.
அப்படிங்க அல்ஹம்துலில்லாஹ்.
என் பிள்ளையெல்லாம் அப்படியே ஒப்படைச்சிட்டேன் ஹாஜியார்ட்ட, கூட்டு போய்க்காங்க.
அப்படிங்களா? அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம் ஹாஜியார். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
லாண்ட்ரி
ஆ லாண்ட்ரி பற்றி கேட்க.
லாண்ட்ரி ஃபெசிலிட்டி
எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க.
Laundry facility best.
அப்படிங்களா?
ஆமா,
இல்லைன்னா வெளியில கொண்டு போய் கொடுக்கணும். இல்லை எந்த டிராவல்ஸும் நான் கேள்விப்பட்டதே இல்லை.
இது சிறப்பு, அது சிறப்பான
அப்படிங்களா?
இது வந்து அது
விஷயம்.
அதை கை விட்டுறாதீங்க.
சிறப்பான விஷயம். இல்லைன்னா இல்லை
அப்ப அது மட்டும் தான் சிறப்புங்கிறியா?
இல்ல இல்ல, இருக்கிறதுல சிறப்பு.
எல்லாமே சிறப்பு இருக்கிறதுலயே சிறப்பு, அதான் உங்களுக்கு ப்ளஸ்ஸு.
அதுதான் ப்ளஸ் உங்களுக்கு. அதை போல தெரிஞ்சுக்கிறங்க, அதுதான் உங்களுக்கு ப்ளஸ்.
அதாவது இல்லைண்டா நம்ம புழிஞ்சி மேலே காய போடுறதுக்கு கயிறு கட்டிக்கிட்டு
அந்த அந்த
இல்ல,
இல்லாத இது பண்ணணும்.
சிரமமே, அந்த சிரமம் இல்லை.
ஆக்சுவலா வந்து ரீசன் என்னன்னா, நாங்க ஹாஜியார் அண்ணன் என்ன முடிவு எடுத்தோம்னா, நாங்க வந்து முதல்ல வந்து நான் அதுக்கு முன்னால் வந்து ஒரு ஏஜெண்டாக தான் இருந்தேன்.
அந்த இது இருக்கு, பெரிய இது இருக்கு.
வேற ஒரு இதில் வந்து ஏஜெண்டாக தான் இருந்தேன். நான் இங்கே கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமா இருக்கிறேன் வெளிநாட்டில் இன்ஷால்லா. என்ன அப்போ ஏஜெண்டாக இருக்கும்போது நான் என்னுடைய மூலமாக வருவாங்க. அப்போ நான் தனிப்பட்ட முறையில் அவங்கள போய் பார்ப்பேன். அப்போ பார்க்கும்போது என்னென்னலாம் ப்ளஸ் என்னெல்லாம் மைனஸ் என்ன, நான் எனக்கு ஆரம்பிக்கிற எண்ணமே எனக்கு கிடையாது. முதல்ல அந்த மென்டாலிட்டி எனக்கு கிடையாது. ஏதோ சும்மா ஒரு ஆள் பழக்கமானதை வச்சு அப்படியே சரி பிடிச்சி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பிடிச்சி கொடுத்ததுல வந்து பழக்கம் நான் போய் பார்க்கும்போது ப்ளஸ் மைனஸ் பார்த்தேன். அப்போ என்ன நடந்துச்சுன்னா, இந்த லாண்ட்ரி விஷயம் வந்து எனக்கு வந்து ஒரு மைண்டில் வந்து தோணுச்சு. எல்லாருமே ஒரு ரூமில் 4 பேர் இருக்கும்போது அந்த டைமிங் வந்து பெரும் ப்ராப்ளமாக இருந்துச்சு. அப்போ நான் என்னோட தெரிஞ்சவங்களுக்கு நான் என்ன செஞ்சேன், அவங்களுடைய துணி எடுத்துகிட்டு போய் என் ரூமில் என்னுடைய வாஷிங் மிஷினில் போய் நான் துவைச்சு வந்து கொடுத்துருக்குறேன்.
அல்லாஹ்.
அப்போ அப்படி நடக்கும்போது நான் யோசிச்சு பார்க்கும்போது இப்போ 4 பேர் பண்ணும்போது அவங்களுடைய இபாதத்தை பாதிக்குது.
கண்டிப்பா
அந்த அமல் செய்யக்கூடிய அந்த டைம் அவங்களுக்கு பிரச்சனை தான் நாங்கள் சரி இதை நம்ம காசு போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நமக்கு பணம் என்னாலும் சொல்லிட்டு நம்ம இதை வந்து ஸ்டாண்டர்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு முடிவுக்கு தான் லாண்டி கொண்டு வந்ததை தவிர வேற எந்த ஒரு இன்ஷால்லா அதை அந்த கருத்தை பண்ண இன்ஷால்லா.
நல்ல நல்ல விஷயம், ரொம்ப நல்ல விஷயம்.
இதை இப்படியே கண்டினியூ பண்ணிட்டு துவா செய்யுங்க இன்ஷால்லா. அதை
இன்ஷா அல்லாஹ் நல்லா இதை கடைசி வரைக்கும் அதை விடாம செய்யணும்.
ஆமீன் இன்ஷால்லா. கண்டிப்பாக துவா பண்ணுங்க கண்டிப்பாக உங்களுக்கு.
லாண்ட்ரி இல்லைன்னா பெரிய சிரமம், பெரிய சிரமம்.
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம் கண்டிப்பாக பாய்.
ஏற்கனவே ஒரு உம்ரா இந்த குரூப் மூலியமாக நான் வந்தேன்.
ஆ.
வந்து எல்லாம் ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்துட்டோம். உட்காந்த இடத்துல பெல்ட்டை எல்லாத்தையுமே கீழே இறங்க சொல்லிட்டாங்க. அது கொரோனா டைம் முதல் நாள் இந்தியாவில்.
கொரோனா டைம்.
அதுக்கடுத்து திண்டுக்கல் மூலியமாக போனேன். அது அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அதோடைய இதுகளை சொல்ல வருத்தப்படுறேன்.
அது வேண்டாம், சொல்ல வேண்டாம் பாய்,
மற்றபடி
சொல்ல
அவ்வளோதான், அது குறைய
சொல்ல வருத்தப்படுறேன்.
அது சொல்லவே வேண்டாம்.
நம்மகிட்ட உள்ள சிறப்பு.
நம்ம குரூப்பில் உள்ளது ரொம்ப அருமையான திட்டம்.
அல்ஹம்துலில்லாஹ், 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 அல்ஹம்துலில்லாஹ்.
அதில் அந்த லாண்ட்ரி ரொம்ப அருமையானது இருந்துச்சு. அதே மாதிரி தாய்ப்புக்கு போனதில் கடைசி வரைக்கும் இது வரைக்கும் யாரும் கூப்பிட்டு போனதில்லை. அது கடைசி வரைக்கும் பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
அதுல இன்னொரு சிறப்பு, இந்த தாய்க்கு வந்த டிரைவர் ரொம்ப நல்ல மனுஷன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
போகும்போது வழியில வந்து
டிரைவர்
கேரளாக்காரர்.
சொன்னாங்க.
ஆமா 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 கண்டிப்பா.
இல்லை, அவர் நம்ம ஊரார் தான், திருப்பத்தூர் தான், நம்ம ஊரார்
ஆ அப்படியா?
ஆமா, ஆக்சுவலாக அவர் கேரளா அவரு.
தான்.
கேரளா
கேரளா.
ஒரு விஷயம் புரிஞ்சுங்க ஹாஜிமார்களே, நம்மளுடைய ஆர்வமும் நம்மளுடைய அந்த சிந்தனைகள் இருக்குல்ல, எல்லாம் ஒருமுகமாச்சுன்னா அல்லாஹ் எல்லா அமலையும் ஈஸியாக்கிடுவான்.
எல்லாமே நல்லா
நம்முடைய ஆர்வம் தான், நம்ம நல்லா அமல் செய்யணும், நல்ல நாலு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த ஆர்வத்துக்கு ஏற்ப தான் குரூப்பே அமையும்.
அமையும்.
அப்போ அந்த மாதிரி இப்போ டிரைவர் வந்ததெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு உங்களுடைய ஆர்வத்தை வச்சுட்டேன்.
ஆமா.
அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நீங்கள் வரும்போது ஜித்தாலேருந்து இங்கே வந்திருப்பீங்க. இது போன குரூப் வரும்போது டிரைவர் வந்து சாப்பாடு நிப்பாட்டினான்.
கொண்டு வந்து நிப்பாட்டு.
இந்த குரூப்புக்கு வந்து அவன் செஞ்சதை வந்து நாங்கெல்லாம் பதறி போய் உட்காந்துருந்தோம்.
இந்த எவ்வளோ சொன்னா கேட்கல, என்னன்னு தெரியல.
என்னடா சாப்பிடலையே ஹாஜி, எங்களுக்குள்ள அந்த இது வந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி இது இருக்கும்போது நான் 4 தடவை ஃபோன் அடிச்சுட்டே இருக்கிறேன். ஹாஜிரா அவன்கிட்ட பேசுங்க, டிரைவர்கிட்ட பேசுங்க. டிரைவர் அவன் என்ன கேட்குறான்னா, இங்கேயே நிப்பாட்டான்னு கேட்குறானா,
ம்.
அவர்
இப்படியே இங்கே
கொண்டு வந்து
நான் பக்கத்தில் இருந்தேன்.
ஆனா நம்ம தான் பணம் கட்டுறோம். இப்ப இதே நம்ம ஊர்ல பணம் கட்டியிருந்த மாதிரி என்ன செஞ்சிருப்பான்? ரெண்டு இழுப்பு இழுத்துருப்பான் இல்லையா உன, இந்த காசை கொடுத்து கூட்டி போறேன் நிப்பாட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஹாஜியார் பக்கத்தில் நான் இருக்கிறேன்.
ஆனா இங்கே அப்படி வந்து நம்ம பேச முடியாது. இந்த கவர்மெண்ட்ல வந்து அவன் சொல்றது தான் அந்த பஸ்ஸுக்கு. நமக்கு 7 மணிக்கு சொல்லுவான், நம்மளை பூரா காக்க வைப்பான். ஆனால் 8 மணிக்கு வந்து நிற்பான்.
நான் கேட்குறேன், நடு ரோட்டில் நிப்பாட்டவா காப்பியான்னு கேட்குறேன்.
இந்த விஷயங்கள்ல பல விஷயங்கள் இருக்கு. வேற வந்து நீங்க என்ன சொல்லுங்க, அடுத்து இன்ஷால்லா யாராவது வராங்க உம்ராவுக்கு, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
நல்ல டிராவல்ஸுங்களை ரெஃபர் பண்ணுவான்.
அருமையான அருமையான.
இல்ல வேற எங்களுக்கு ஒத்துழைப்பு நீங்க என்ன கொடுப்பீங்க அவங்கள்ட்ட சொல்றதுக்கு?
சர்வீஸ் நல்லா இருக்கிறது.
இல்ல எங்களுக்கு ஒத்துழைப்பு வேணும், உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு வேணும்.
ஒத்துழைப்புனா
அவங்க சொல்கிற
இப்ப நீங்க
எப்படி புரியல
டைம்.
எந்த மாதிரி கேட்குறீங்க?
சொல்றீங்கல்ல எங்களுக்கு இதெல்லாம் செய்யுங்க, இப்ப நாங்க உங்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்கணும்ல.
இவங்களுக்கு இல்லை, உங்களுக்கு கேள்வி புரியல உங்களுக்கு.
புரியுது.
எந்த மாதிரின்னு கேட்குறேன்.